சரி, எடுத்துக்கொள்ளுங்க. தானியேல் 3வது அதிகாரம் 25வது வசனம். தானியேல் 3:25.
அதற்கு அவன், இதோ 4 பேர் விடுதலையாய் அக்கினியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறதே என்றான்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த வார்த்தை மூலமா எங்களோடு பேசுங்க. அந்த வார்த்தை எங்கள் மத்தியில ஒரு ஜீவ வார்த்தையாய் இன்னைக்கும் எங்களுக்கு பலன் தருகிற வார்த்தையாய் வெளிப்படட்டும். கர்த்தர் இடைபடும்படி, கர்த்தர் பேசும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய மத்தியில பேசுற வார்த்தை, அதற்கு அவன், இதோ 4 பேர் விடுதலையாய் அக்னி நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன்.
ஆமென்.
விடுதலையாய். இன்றைக்கு நம்ம விடுதலையை குறித்து பார்க்க போறோம். அதாவது போராட்டம் நிறைய வேலைகள்ல நம்ம வாழ்க்கையில வரும். போராட்டத்துக்கு அடுத்தாப்புல விடுதலைன்னு ஒண்ணு இருக்கு. போராட்டத்துக்கு அடுத்தாப்புல விடுதலைன்னு ஒண்ணு இருக்கு. யார் அந்த விடுதலையை பெற்றுக்கொள்றவங்களாவும் யார் அந்த விடுதலையை சுதந்திரிக்கிறவங்களா இருக்கிறாங்கன்னா, கிறிஸ்துவுக்குள் பக்தி வைராக்கியமா இருக்கிறவங்க அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்றவங்களா இருக்கிறாங்க. இதுல யார் அப்படின்னா, தானியேலுடைய 3 நண்பர்கள். இங்க ஒரு சிலையை செஞ்சு இந்த நேபுகாத்து நேச்சருடைய சிலையை என்ன பண்ணணும், வணங்கணும். வணங்காதவங்கள என்ன பண்ணுங்க, அக்னிக்குள்ள என்ன பண்ணுங்க, போடுங்க. அதாவது எரிகிற நெருப்பு, அதாவது அது ஒரு செங்கச்சொல்ல, அது எப்படி இருக்கும்னா 7 மடங்கு என்ன பண்றாங்க, அதிகரிக்கிறாங்க. அப்படிப்பட்ட இடத்துல என்ன பண்ணுங்க, போடுங்க. அதாவது நம்ம பக்தி வைராக்கியத்துல கூடும் பொழுது, இல்ல கடவுள் மேல இன்னும் எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்வார்னு நம்ம போராட்டம் வரும் பொழுது, இன்னும் இருதயத்தை தேவனுக்கு நேரா திருப்பும் பொழுது பாடு இன்னும் கூடுது. நம்ம வாழ்க்கையிலயும் அப்படிதான். கர்த்தரை தேட தேட ஆரம்பிக்க ஆரம்பிக்க இன்னும் பாடு கூடுனது போல இருக்கும். நல்லா கவனிக்கணும், அதுல ஒரு பெரிய மகிமை வச்சிருப்பார். எந்த அளவுக்கு பிரச்சனை பெருசாகுதோ அந்த அளவுக்கு நமக்கு விடுதலையும் நமக்கு உண்டாகிற மேன்மையும் பெருசா இருக்கும். ஆனா நம்ம கண்ணுக்கு எப்படி தெரியுமா தெரியும், ஆண்டவர் ஒருவேளை கைவிட்டுட்டாருங்க, ஆண்டவர் எங்களை மறந்துட்டாரு. இந்த இடத்துல சொல்றாங்க, ஆண்டவரே ஒருவேளை எங்களை அந்த இடத்துல இருந்து தப்புவிக்காட்டா கூட நீர் வச்சிருக்கிறத நாங்க என்ன பண்றது இல்ல, தொழுது கொள்றது இல்ல, வணங்குறது இல்ல. அவங்க அவ்வளவு பக்தியா இருக்கிறாங்க. அந்த வசனத்தை என்ன சொல்றாங்க 18ல, விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்திய பொருட்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறதை ராஜாவாகி உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள். நாங்க யாருன்னு உங்களுக்கு முதல்ல தெரியணும். நீங்க என்ன செஞ்சாலும் சரி, நீங்க செய்யறதை என்ன பண்ண மாட்டோம், நாங்க என்ன பண்ண மாட்டோம், வணங்க மாட்டோம். அது உங்களுக்கு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். எவ்வளவு தைரியமா எவ்வளவு போல்ட்டா பேசுறாங்க. அதுக்கு காரணம் கர்த்தருக்கு மேல அவ்வளோ பக்தி வைராக்கியம். இவ்வளோ பக்தி வைராக்கியம் இருந்தவங்களுக்கு நெருப்புக்குள்ள போகாமல்லாம் காப்பாத்தல, நெருப்புக்குள்ள போட்டவர் தான் காப்பாத்தவே செஞ்சாரு.
இன்னைக்கு நம்மளும் நல்லா ஜெபம் பண்ணுவோம், பாடுல காப்பாற்றவே படாதது போல, பாடுல இன்னும் கஷ்டப்படுறது போல நமக்கு தோணும். ஒருவேளை ஆண்டவர் ஏன் நம்மளை வந்து தூக்கி எடுக்கல, நம்மளுக்கு ஏன் விடுதலை தரல அப்படியெல்லாம் தோணும். உன்னை கவனிக்கணும், ஆண்டவர் நமக்கு பாதுகாப்பு தர வல்லமை உள்ளவர். அந்த நெருப்புக்குள்ள இருந்து மீட்டு வந்ததுனாலதான் இந்த செய்தி என்ன பண்றோம், எப்பா எவ்வளோ வல்லமையா அவங்கள காப்பாத்திட்டாரு அப்படின்னு சொல்றோம். ஒருவேளை நெருப்புக்கு முன்னாலே வேற ஒரு சம்பவத்தை கொண்டு வந்து, ஒருவேளை ராஜா அந்த நேரத்துல மனசு மாதிரி இல்ல தானியேல் ஏதோ ஒரு காரியம் சொல்லி என் நண்பர் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி இருந்தா அது நமக்கு படிக்கவோ இல்ல நம்ம வாழ்க்கையில இவ்வளோ பெரிய பக்தி வைராக்கியத்தை அது என்ன பண்ணாது, காண்பிக்காது. அப்போ அவர்கள் நெருப்புக்குள்ள போய் புடமிட்டு வெளியே வந்தாங்க. அதுல யார் இருக்கிறா? நாலாவது தேவ ஆவியின் சாயல்ல தேவபுத்திரன் ஒருவன் ஒப்பாய் இருக்கிறான் என்றான். ஒரு ஆள் எப்படி இருக்காங்களா? தேவபுத்திரன். அப்ப அங்க யார் இருந்திருக்கணும்? தேவனே அந்த இடத்துக்குள்ள என்ன பண்ணி இருக்கிறாரு? உலாவி இருக்கிறார். எவ்வளவு ஒரு பெரிய மகிமை. அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, அவங்க கருகலை, அவங்க வஸ்திரம் பழசாகல, எரிக்கப்படலை, அவ்வளோ ஒரு பாதுகாப்பு. இன்னைக்கும் ஒருவேளை நம்மளும் சில பாட அனுபவிச்சுட்டே இருப்போம். ஜெபிக்க ஜெபிக்க இன்னும் பாட பாக்குற போல இருப்போம். கலங்காதீங்க, பயப்படாதீங்க. இந்த இக்கட்டுல ராஜா மீட்க வல்லமை உள்ளவர். இந்த இக்கட்டுல நம்ம மீட்டெடுக்க அந்த தேவன் வல்லமை உள்ளவர். அதனால சோர்வையோ பிரச்சனையோ கண்டு பயப்படாதீங்க. கண்ணீருக்கு மத்தியில ஒரு பெரிய விடுதலை அவர் தர வல்லமை உள்ளவரா இருக்கிறாரு. இந்த வார்த்தையின்படி உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். நீர் தந்த இந்த ஜெப நேரத்திற்கும் கிருபையின் நேரத்திற்கும் நன்றி ஏசப்பா. அப்பாவுடைய கரங்கள், அப்பாவுடைய கிருபை ஆண்டவரே, இந்த வார்த்தை மூலமா எங்க ஒவ்வொருவரோடு நீங்க இடைப்பட்டிருக்கிறீங்க. ஆண்டவருடைய நன்மையும் ஆண்டவருடைய கிருபையும் பலனாய் தயவாய் வெளிப்படும்படி ஜெபிக்கிறோம் ஏசப்பா. உங்க நன்மைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம், கிருபைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் காத்தருளி, கர்த்தர் கிருபையை காண்பித்து, கர்த்தர் தயவை வெளிப்படுத்தி எங்களை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல மறவாதே. ஆமென். அல்லேலூயா.